ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கிறிஸ்துக்குள்ள இருந்தா என்ன இருக்கக்கூடாது? கோபம் இருக்கா அவங்ககிட்ட? பழைய கோபம், ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்த வைராக்கியம். ஞானஸ்தானத்தை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல? ஞானஸ்தானம் எடுத்தா என்ன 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 ஆச்சுன்னு அர்த்தம்? பழைய மனுஷன் செத்துட்டான். நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு? இது இருக்கா? செத்த பணத்துக்கிட்ட என்ன என்னெல்லாம் நடக்கும் அதை சொல்லுங்களேன். முத செத்த பணத்துக்கிட்ட என்னெல்லாம் இருக்கும்? ரொம்ப வேணாம். அன்னியாசிரம கல்யாண இந்த கல்யாண மண்டபம்ன்றேன், அது என்ன ஏரியா? கல்ற தோட்டம். அங்க போய் நின்று எவன் எவன் அடிச்சுக்கிறான் சண்டை போட்டுக்கிறான்னு சொல்லி அங்க போய் நின்று கேட்டு பாருங்களேன் சத்தத்தை. செத்தது ஏதாவது சண்டை போடுதான்னு பாருங்களேன். பழைய கோபத்தை பழி வச்சு என் பக்கத்துல புதைச்சிருக்காங்க பாருன்னு எட்டி உதைச்சு உள்ள உதைக்குதா? மேல இருக்க சிலுவையை தள்ளி விட்டு என்கிட்ட வந்து அந்த பொண்ணை புதைச்ச வைக்கிறாங்க. அது அன்னைக்கே எங்ககிட்ட எவ்வளவு சண்டை போட்டுச்சு. ஏதாவது ஒண்ணு இருக்கா? இட பிரச்சனை ஏதாவது அங்க இட பிரச்சனை. அவர் கையவே நம்ம தான் எடுத்து வைக்கணும். அவர் எட்டி எப்படி தள்ளுவாரு? அப்ப நீங்க மரித்த இடத்துல என்ன இல்ல? சண்டை இல்ல, பெருமை இல்ல, எனக்கு இவ்வளவு இடம், எனக்கு இந்த காரியம் நடக்கு, ஏதாவது ஒண்ணு இருக்காங்க. அப்ப நீங்க ஒருத்தர் ஞானஸ்தானத்துல மரிச்சுட்டா உங்கள்கிட்ட என்ன இருக்க கூடாது? இது சூடு சொன்ன இருக்கக்கூடாதா? என்னது கேட்கலையே எதுவுமே. அப்ப செத்துச்சுன்னா ஞானஸ்தானம் எடுத்து பழைய மனுஷன் மரிச்சுட்டானா என்ன அர்த்தம்? இச்சை உங்ககிட்ட வரவே கூடாதுன்னு அர்த்தம். ஒரு பொருளை பார்த்த உடனே அந்த சேலை எனக்கு கட்டினாதான் நல்லா இருக்கும்னு வரவே கூடாது. அந்த செயின், அந்த அந்த நெக்லஸ் என் கழுத்துக்கு தான் சரியா இருக்கும்னு வரவே கூடாது. அடுத்த வட்டம் வந்து இந்த புடவை நான் தான் தூக்கணும் ஆண்டவரே. அங்கே நின்று ஜெபம், இந்த புடவை யாரு வாங்கக்கூடாது ஆண்டவரே, இந்த புடவை விற்காமல் இருப்பதாக. இப்படியா ஜெபம்? பாஸ்ட் செஞ்சிருப்பாரோ சட்டைக்கு? எதுவும் செஞ்சாரு, அவருக்கு அப்ப தெரியல. நல்லி சில்க்ஸோ ஏதோ ஒரு சில்க்ஸ் வாசல் நின்று, ஏசப்பா இந்த புளு சட்டை வித்துறக்கூடாது ஆண்டவரே, இந்த நான் தான் திரும்ப ரொம்ப எவ்வளவு விலை நினைக்கிறீங்க? இரநூறுவா. இரநூறுவா சட்டை வித்துறக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணிட்டு வந்தேன்.
தெரியல, எனக்கு தெரியல. ஆனா பாஸ்டரே செஞ்சிருக்காரு, அப்புறம் என்னங்க? ஆ? நான் சொன்ன என்னங்க தப்பு? கர்த்தர் உங்களுக்குன்னு ஒண்ணு வச்சிருப்பாரு. அஞ்சு புடவை எப்படி கேட்டீங்கள, அஞ்சு கல்லு கையில அற்புதம் போனஸோட வரும். ஆ, நடக்கணுமா வேணாமா? ஆமா, அவர்கிட்ட தான் நீங்க வாங்கணும். ஆமா, அதுக்காக அந்த கடைக்காரன் விற்கவே கூடாதுன்னு சொல்லி அவன்கிட்ட போய் ஜெபம் பண்ணி, ஒரு பாஸ்டர் எனக்கு பைபிள் காலேஜில் டீச்சிங் பண்ணவர், அவருக்கு கார் ஓட்ட தெரியாது. அவர் என்ன செய்வார், காரை வாங்கிட்டு வந்து வீட்டில் நிப்பாட்டிட்டு டெய்லி நடந்து போவார். ஆண்டவரே எப்படியாவது எனக்கு கார் ஓட்ட கற்றுக் கொடுத்துருங்க, ஜெபம் பண்ணிட்டே போவார். என்ன நடக்குன்னா, ரோட்ல ஏத்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் ரோட்ல உள்ளவன், சார் இந்த பாஸ்டுக்கு இருக்கிற தாழ்மை வேற யாருக்கா இருக்காயா? கார் வச்சிருந்தா கூட அந்த ஆள் நடந்தாயா போறாரு, எவ்வளவு தாழ்மை. ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்கறதுக்கா எனக்கு இன்னும் கத்து கொடுக்காம வச்சிருக்கீங்க. எங்க பாஸ்டர் அவர் சொல்லிட்டு போவாரு. தெரியாது என்ன தெரியுமா, சில இதெல்லாம் ஏன்னு தெரியாம எதுக்கும் தெரியாம வேகமா வாங்கிடுறது. வாங்கி வச்சுட்டு அப்புறம் சும்மா இருக்கும் அது. ஆமா, சார்ஜ் இல்லாம சும்மா இருக்கான், ஏன்னு தெரியாம அழுது ஆண்டவர்கிட்ட போய் புலம்பி அதை வாங்கிடுறது. அதே மாதிரி எனக்கும் வேணும் ஆண்டவரே, அதே கலர் தான் வேணுமா? அவர் இன்னும் காசு கூட போட்டு நல்ல ட்ரெஸ்ஸா வாங்கி தரேன்னு நினைப்பாரு. அதே கலர் தான் வேணும், அதே இரநூறுவாய்க்கு போதுமா? அதே கலர் தான் வேணும். நான் ரூபா கேட்டது கூட அவனுக்கு தெரியல பாருன்னுவார் ஆண்டவர். மேன்மையா தரணும் என்று தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, பழசு ஒழியணுமா? யார்ட்டையாவது செகண்ட் ஹேண்ட் பழைய பொருள் ஏதாவது வாங்கி வச்சிருந்தீங்கன்னா முதல்ல உங்க வீட்டுல இருந்து எடுங்க, தூக்கி போடுங்க. முதல்ல பழைய பொருளை கொண்டு போய் போடுங்க, கர்த்தர் உங்களுக்கு புதுசை கொடுப்பார். அல்லேலூயா. பழைய பொருள் வாங்கியிருந்தீங்கன்னா முதல்ல அது நீங்க நம்புனீங்கன்னா எடுக்கலாம். இந்த பொருள் என்னது பழசு அப்படின்னா, எங்க வீட்டுல ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ரொம்ப பட்ட பழசு அப்படின்னு கேட்டுறாதீங்க. நான் சொன்னது உயிரற்றது. இந்த உடலு உடலை பத்தி நான் பேசல. இந்த காரியத்தை எதெல்லாம் நீங்க பழச தூக்குறீங்களோ கர்த்தர் அதில் புதுசை கொடுக்க ஆரம்பிப்பார். என்ன தெரியுமா நீங்க ஜெபம் பண்ணணும்? எதுவானாலும் எனக்கு புதுசு தாங்க ஆண்டவரே, புதுசை கொடுங்க. புதுசு நீங்க கேட்டு வாங்குங்களேன், கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற எல்லாமே ஆச்சரியமா இருக்கும். கர்த்தர் கொடுத்த எல்லாமே நீங்க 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 நல்லா தேடி பாருங்களேன். எல்லாம் உங்க வீட்டுல ஏதாவது ஒண்ணு புதுசா இருந்தா அது எப்படி வாங்கினோம், அது எப்படி கொடுத்தாரு, அது எப்படி எனக்கு கிடைச்சு நீங்க பாருங்களேன், அது வித்தியாசமா இருக்கும். அது புதுசா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும், கர்த்தர் கொடுத்ததா இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, பழையவைகள் ஒளிந்து போய் இருக்கா, ஒளிஞ்சிரணும், புதுசு வரணும். பழசு ஒளியணும், புதுசு. உங்க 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 உள்ளத்துக்குள்ள அந்த எண்ணம் வந்துருச்சுனாவே புதுசு கொடுக்கணும்னு அவர் வந்துருவாரு. நீங்களே யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, எங்க வீட்டுல அந்த பழைய பீரோ அதை எப்படி தூக்கி போடுறது, அது எங்களுக்கு பாரம்பரியமா, அது அப்படி ஆக்கு இப்படி ஆக்கு, எவனையுமே வாழ வச்சிருக்காது. அது கர்த்தர் தான் வாழ வைப்பாரு. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறது, விசுவாசத்தை பீரோ மேல வச்சுக்கிட்டு இருக்காது, விசுவாசத்தை டேபிள் மேல வச்சுக்கிட்டு இருக்காது. விசுவாச சிலை ஆண்டவர் சொல்றாரு, என்ன விசுவாசிக்கிறவன் தான் பிழைப்பான். பீரோவை நம்பி, வீட்டை நம்பி, அதை நம்பி இந்த ட்ரெஸ் போட்டாதான் வேலை தருவாங்க நிறைய பேருக்கு. இந்த ட்ரெஸ் போட்டு போனாதான் என்னைய சில பேர் பாக்குறாங்க. சில பேருக்கு இந்த ட்ரெஸ் இந்த மாடலா இப்படி இருந்தாதான். ஏன் அது? கர்த்தர் உங்களை மேன்மையாக வேற உயர்வை கொடுத்து உங்களை உயர்த்தணும்னு கர்த்தர் வைத்திருக்கிறாரு. நீதிமானை சபையில கர்த்தர் உயர்த்துவாரு. அவன் வெளியில கம்பீரமா இருப்பான். உங்களுக்கு தெரியுமா பாஸ்டர், உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச பாஸ்டர் வந்து எவ்வளவு பயங்கர உயர்த்தி கர்த்தர் வச்சு காட்டிக்கிட்டு இருக்கிறார் தெரியுமா? பாக்குறவன் எல்லாம் பெரிய, உனக்கு என்னையா பெரிய ஆளு நீ, அப்படி ஆக்கு இப்படி ஆக்குன்றாங்க. நமக்கு மட்டும்தான் தெரியும் கர்த்தர் நம்மளை எப்படி வைத்திருக்கிறார் என்பதை. அவன் பார்க்கிற அவன் கண்ணுக்கு கர்த்தர் நம்மை ஐஸ்வர்யவானாய் காட்டுவார். யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டாரு. உயர்வு கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு அதை கட்டாயம் தருவார். கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், நியாயப்பிரமாணத்தின் கிரிகளினாலே எந்த மனுஷனும் நீதிமானாக்க படுகிறதில்ல. நான் நியாயப்பிரமாணத்தை செஞ்சு நான் அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாதுன்னு சில கட்டுப்பாடுகளை உங்களுக்கு நீங்களே புது நியாயப்பிரமாணத்தெல்லாம் உருவாக்கி சிலதெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. தயவு செய்து நீங்க அதை ஆராய்ந்து பாருங்க, இது கர்த்தருடையதுதானா, கர்த்தர் இதை சொல்லி இருக்கிறார். சில பேர் பாத்தீங்கன்னா சில இடத்து சபைக்கு சில இடத்துல பிரேயருக்கு ஆன்லைன் பிரேயர் சில இதெல்லாம் கேட்பாங்க, வீடியோ போட்டு பார்ப்பாங்க. அதுல ஒருத்தர் அவருக்கு தோணுனதை அவர் ஆண்டவர் சொன்னதை அவர் சொல்லியிருப்பாரு. அது அது எனக்கு நியாயப்பிரமாணம் நினைச்சிட்டு நான் அதை கை கொண்டுகிட்டு இருப்பேன். கர்த்தர் சொல்லியிருக்கிறாரா? வேதத்தின் ஆதாரத்தின்படி பாருங்க. அல்லேலூயா. நியாயப்பிரமாணத்தை நீங்க கவனிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆதியாகமம் ஒரு ஆளு ரோமர் நான்கு இருபத்தி ஐந்து வாசிங்களேன். ஒரு ஆள் ஆதியாகமம் பதினெட்டு இருபத்தி ஆறு எடுத்துக்கொள்ளுங்க. அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமானாக்க படுவதற்காக ரெண்டு நடந்திருக்குன்னு யாரு விசுவாசிக்கிறீங்க? நீங்க நீதிமானாக்கப்படுறதுக்காக அவர் உயிரோடு வந்திருக்காருன்னு நம்புனீங்கன்னா, நீங்க யாரு உள்ளத்துல இப்ப விசுவாசிக்கிறானோ நீங்க நீதிமானா மாறுறீங்க. உங்களை தான் கர்த்தர் பிழைப்பு உண்டாக்குவாரு, உங்களை தான் கூட்டி சேர்ப்பாரு, உங்களுக்கு தான் அந்த உயர்வை கர்த்தர் கட்டளையிடுவார். அல்லேலூயா. கர்த்தர் நீதிமானுக்கு என்று வைத்திருக்கிற காரியத்தை நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன். ஆதியாகமம் பதினெட்டு இருபத்தி ஆறு.
அதற்கு கர்த்தர், நான் சோதோமில் ஐம்பது நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்றார்.
ம் எப்படி இங்க ஐம்பது வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஏர்போர்ட்டே கர்த்தர் அசைப்பாரு. ஹல்லேலூயா. ஐம்பது அடிக்கணும் பெல்லு அடிச்சுச்சுன்னா கர்த்தர் இந்த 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 சோதோம இந்த ஏர்போர்ட்டை முழுவதும் கர்த்தர் தூக்குறதுக்கு நம்மளை அனுப்புவாரு, மீட்டெடுப்பாரு. கர்த்தர் ஒரு பெரிய அசைவை கர்த்தர் கொண்டு வருவாரு. ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஐந்து. நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனுமானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறைந்து திரிந்ததையும் நான் காணவில்லை. எவன் நீதிமானா கர்த்தர் பிரிச்சு எடுத்துட்டாரோ அவன் சாப்பாடுக்காக அல்லாடவே மாட்டான். அதை குறிச்சு வச்சுக்கோங்க. கர்த்தர் உங்களுக்காக தான் சொல்றாரு. நீதிமானுடைய பிள்ளை, நீதிமானுடைய பிள்ளை அப்பத்துக்கு இறைந்து திரிந்ததே இல்லை. சாப்பாடுக்காக இன்னைக்கு அவன் வீட்டுக்கு போயிடணும்னு உங்களை வைக்கவே மாட்டாரு. நீ நினைச்சா என்ன வேணாலும் சாப்பிடுறதுக்கு வழிவாசல திறப்பாரு. சப்பாத்தி தெரியுமா? சப்பாத்தி இதைத்தானே போன வாரத்துக்கு முந்தின வாரம் எடுத்தேன். இந்த சப்பாத்தி எனக்கு கர்த்தர் எங்க போனாலும் இப்ப கொடுக்குறாரு. குட்டி தான், சின்னதான், அற்பமான சாப்பாடு தான். ஆனா சப்பாத்தி போற இடங்களா பிரேயர் வீட்டுக்கு போனாவே எதையா ஒண்ணு கிடைச்சிருது, எதையா ஒண்ணு நடந்துருது. இப்ப எல்லார் வீட்டுக்கு போனா உணவை கர்த்தர் வாசலை திறந்து விடுகிறார். ஆஹ் அந்த வீடுகளை ஆசீர்வதிக்கும்படியாக. அல்லேலூயா. ஆமா, கர்த்தர் உங்க வீட்டுக்கும் ஒரு காற்றை அனுப்பட்டும். ஆமா, சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஒன்பது.
நீதிமான்கள் பூமியை சுதந்தரித்துக் கொண்டு என்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள்.
ஆ ஆ பாருங்க, கர்த்தர் உங்களை ஒரு வீட்டுல கொண்டு போய் வைக்க போறாரு. அந்த வீடு நிலையான வீடு. வாடகை வீட்டுக்கோ எல்லாத்துக்கும் அல்லாடிக்கிட்டு இருக்க உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, நிலையான வீட்டை ஒன்றை உங்களுக்கு தருவேன். அல்லேலூயா. யாருக்கு? நீதிமானாய் இருக்கிறவனுக்கு நிலையான ஒரு வீடு ஒன்று இருக்கு, கர்த்தர் அதை கொடுப்பார். அல்லேலூயா. சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பனிரெண்டுல நீதிமான் பனையை போல செழிப்பான். அல்லேலூயா. நீதிமானுக்கு ஒரு செழிப்பு ஒன்று வருகிறது. இந்த மாதத்துல இந்த வாரத்துல கூட இருக்கலாம். கர்த்தர் அந்த செழிப்பை கட்டவிழ்த்து விடுகிறார். அந்த செழிப்பு உங்களை தேடி வருகிறது. அந்த செழிப்பு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த செழிப்பு உங்களிடத்துல வருகிறது. நீதிமொழிகள் ரெண்டு இருபது. ஆதலால் வாசிங்க, நீதிமொழிகள் ரெண்டு இருபது.
ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்துக் கொள்வாயாக.
ம் ம் நீதிமான் பாதையை காத்துக்கணும். நீதிமொழிகள் பத்து ஆறு. நீதிமான் உங்க பாதையை காத்துக்குங்க, கர்த்தர் உங்க பாதையில நிப்பாரு.
நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும்.
அது வாட்டு வந்து தங்கும். நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம். மேக்னெட்டை கொண்டு போனா இரும்பு துகள்கள் பறந்து வர்றது போல அவன் தலையில வந்து ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்கா. அந்த ஆசீர்வாதம் வேணும், இந்த ஆசீர்வாதம் வேணும், ஆண்டவரே பிள்ளை ஆசீர்வாதம். நீதிமானா இருந்தா வந்துரும். நீதிமானா மாறு, ஆட்டோமேட்டிக்கா ஆசீர்வாதத்தை அவன் சிரசுக்கு மேல வந்து தங்கிருமா. அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு பதிமூன்று நாற்பத்தி மூன்று. மத்தேயு பதிமூன்று நாற்பத்தி மூன்று. அப்பொழுது நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிப்பார்களாம். அல்லேலூயா. நீதிமான் எப்படி இருப்பானா? யாரு? நாங்க பிரகாசிக்க போறோம், அதுவும் சூரியனை போல. நம்புங்கய்யா, நீங்கெல்லாம் பிரகாசிப்பீங்க. சரி, அவர் கேட்கிறாரு, போனா போது ரெண்டு ஆமீனை போட்டு விடுவான். ஆமீன். ஏ, நீங்க பிரகாசிக்க போறீங்க. நீதிமான் பிரகாசிப்பான். அல்லேலூயா. நீ உங்க உயர்வு எப்படியோ கன்ஃபார்மா, அதே போல உங்கள் பிரகாசமும் சூரியனை போல இருக்கும். ஒன்று பேதுரு மூன்று பனிரெண்டு. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல நோக்கமா இருக்கும். உன்னை கவனிச்சுக்கிட்டு இருக்காரு.
என்னங்க இன்னும் நிப்பாட்ட மாட்டாரே நினைக்கிற உங்க உள்ளத்தையும் கண்டுக்கிறாரு. டைம் ஆயிடுச்சு, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நினைச்சதையும் நினைக்கிறாரு. குளிர் தாங்க முடியலையே, இந்த ஆள் எப்ப அதை ஆஃப் பண்ணுவாருன்னு அதையும் பாக்குறாரு. எப்படா வீட்டுக்கு விடுவாருன்னு நினைக்கிறதையும் பாக்குறாரு. அல்லேலூயா. நீதிமான்கள் மேல அவருடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேலே நோக்கமாய். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக வந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தகப்பனே, விசுவாசத்திலே நீதிமான் பிழைப்பான் என்று சொன்னீர். அந்த பிழைப்பு உங்களை விசுவாசிக்கிறவங்க மரித்தாலும், இந்த உலகத்துல மரிச்சிட்டாலும், ஆனா அவனை நான் எழுப்புவேன்னு நீங்க நிச்சயம் கொடுத்துருக்கீங்க. அநேகரை நீங்க எழுப்புவீங்க. இந்த சபையில உள்ள ஒருத்தர் கூட விட்டு போக கூடாதப்பா. அவங்க எல்லாரும் எழுப்பப்படணும். ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு உயர்வு வரட்டும், ஆசீர்வாதம் தங்கட்டும், செழிப்புள்ளதாய் மாறட்டும். நீதிமானுடைய சபையில நீங்க ரட்சிக்கப்படுறவங்களை வேறு பிரிச்சு சேர்த்துக்கிட்டு இருக்கீங்களே, அதுல இந்த கூட்டம் முழுவதும் இருக்கட்டும். உம்மா- உம்முடைய கரத்திலே இவர்கள் எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறேன். எதிர்பார்த்த காரியங்களை இவங்க வாழ்க்கையில செய்யுங்க. இவங்க கூட இருந்து உயர்த்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.